உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனி வக்கர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். சனி வக்கரம் என்றால் என்ன? பொதுவாகவே ஒரு ஒரு கிரகம் வக்கரம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? என்னங்க இது, ஒரு மனிதர்கள்ல சொல்றோம் வக்கர புத்தியா நடந்துக்கிறாரு எல்லாம் சொல்றோம். வக்கரம்னா என்னன்னா தன் இயல்பு நிலைக்கு எதிராக நடந்து கொள்ளுதலை தான் நம்ம வக்கரம் என்று சொல்லுவோம். இதுல என்ன ஒரு விஷயம்னா நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நார்மல் பயிற்சியை விட, நார்மலாக தரக்கூடிய அனுகிரகத்தை விட வக்கர பயிற்சியின் பலன்கள் சற்று கூடுதலாக இருக்கும். வக்கர காலம் என்பதே வெறும் மூணு மாசம்தான். அந்த சனியினுடைய பாவகம் என்னவோ அவருக்கு ஒரு இதை பார்த்து ரெண்டு கூடையவன் அப்படின்னா அதுக்கு வக்கரம்னா மைனஸாக பலன்களை செய்யும். பணத்தை தரக்கூடியவர் பணத்தை பிடுங்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். தொழிலை விருத்தி செய்யக்கூடியவர் தொழிலை முடக்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். அந்த வகையில நீங்க புரிஞ்சுக்கணும். அதே நெகட்டிவான ரோல்ல ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம ராசிக்காரங்க உதாரணமா சொல்றேன், அஷ்டம சனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப பிரச்சனைக்குரியது, கண்டக சனியாக இருக்கு, ஏழரை சனியாக இருக்கு, ஜென்ம சனியாக இருக்கு. அது வக்கரமாகும் பொழுது பாசிட்டிவ் ஆகிவிடும். அதாவது minus into minus equal to plus, plus minus ஆனா மைனஸ், அவ்வளவுதான், இதுதான் கான்செப்ட். ஸோ இந்த வக்கர பயிற்சியை சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி நடத்துகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்திற்கு வக்கர பயிற்சி அடைகிறார். அடைந்த சனி நவம்பர் இருபத்தெட்டு வரை, கிட்டத்தட்ட நூத்தி முப்பது நாள், எத்தனை நாள் கணக்கு போடுங்க, July to August, August to September, September October, October November, November December, கிட்டத்தட்ட வந்து நவம்பர் இருபத்தெட்டுனா ஆச்சு டிசம்பர், அவ்வளவுதான். டிசம்பர் ஒன்று வரைக்கும்னு வச்சுக்கலாம். அது வரைக்குமே உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைவதற்கு அத்தனை நாள் ஆகும், திரும்ப ஹோம் பேக் வர்றதுக்கு. ஸோ அப்போ என்ன நடக்கும் என்று நாம் பார்க்கவிருக்கிறோம். ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் உங்களுக்கு மீண்டும் பழையபடி செல்வங்கள் வளங்கள் வரப்போகிறது. அப்பா ஏழரை சனி வந்துச்சுன்னு பயந்துட்டேன், அப்பா என்னை விட்டுட்டு போயிடுச்சுடா என்று நினைக்க போகிறீர்கள். அல்லது யாருக்கெல்லாம் என்னது திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து அடுத்த ரவுண்டா என்று நினைக்கிறவர்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் என்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தருகிறது? மிதுனராசிக்காரர்களுக்கு சனி வக்கரம் ஜூலை பதிமூன்றாம் தேதியிலே எட்டு ஒன்பது குடையவர் பத்தாம் மீட்டருக்கு வந்திருக்கிறார். எட்டு ஒன்பது குடையவர் பத்தாம் மீட்டருக்கு வந்திருக்கிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. எல்லாம் நான் தான் சொன்னேன், பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தாம் இடத்து சனி பகவான் என்பது மிக பிரம்மாண்டமான மக்கள் செல்வாக்கை தரக்கூடியது, மக்களிடையே நன்மதிப்பை தரக்கூடியது, அங்கீகாரத்தையும் பிரபலத்துவத்தையும் தரக்கூடியது இந்த பத்தாம் இடத்து சனி பகவான். பத்திலே சனி வரும் பொழுது ரொம்ப ரொம்ப பிரபலமாக வரீங்க. சாதாரண ஆளாக இருந்தேன் சார், மிகப்பெரிய பிரபலமாயிட்டேன். இதெல்லாம் காரணம் என்னன்னா இந்த சனி பகவானுடைய அருட்கொடை. எட்டு ஒம்பது கூடியவர் பத்துல அவர் வக்கரமாகும் போது எட்டாம் இடம் என்பது வக்கரமாகிறது, ஒன்பதாம் இடம் என்பது வக்கரமாகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும்.
எட்டாம் இடம் என்பது வக்கரம்னா என்ன அர்த்தம்? எட்டுனா என்னன்னா வண்டி. எட்டாம் இடம் என்பது உங்களுக்கு தரித்திரம். எட்டாம் இடம் என்பது ஆயுசு. எட்டாம் இடம் என்பது கண்டங்கள். எட்டாம் இடம் என்பது தடைகள், வழக்கு, இதெல்லாமே. ஸோ ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ப்ளஸ் என்ன, யாராவது உங்கள் மேலே ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, அந்த கேஸ் எல்லாம் வாபஸ் ஆகிடும், அவர்களே வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. ஜட்ஜே வந்து பார்த்து இது ஏப்பா இதெல்லாம் ஒரு வழக்காப்பான்னு கேன்சல் பண்ணிடுவார். சில கேஸ் எல்லாம் ஒரு டம்மி கேஸாக இருக்கும், அவங்களுக்கே சிரிப்பு வந்துடும், இதெல்லாம் எவன்டா கேஸாக போட்டான்னு. அந்த மாதிரி சில பேர்லாம் பொதுநல வழக்குங்கிற பேரில் எதையாவது ஒன்று, இந்த தெரு முழுவதும் நிழல் கிடைப்பதே இல்லை, ஒரே நிழலாக இருப்பதே இல்லை, எதையாவது ஒரு கேஸ், இதுக்கு எதுக்குடா கேஸ் போடுறீங்க, சொன்னாலே போதாதா அப்படிங்கிற மாதிரி வழக்குகள் எல்லாம் என்ன ஆகிறது, தன்னால் வந்து விடுதலை ஆகிறது. எட்டுக்குடையவன் வக்கரம் எனும் பொழுது வண்டி ஓட்டுறது. பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி யாரெல்லாம் ஓட்டுறீங்களோ அவர்களெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டணும். வண்டி ஓட்டும் போது ஒரு ஒரு பொறுமையும் பதட்டம் இல்லாமல் உயிர் மேல் அக்கறை கொண்டு ரொம்ப ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டணும் நீங்கள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த எட்டுக்குடையவன் வக்கரம், இப்போ வண்டியில் ஆபத்து வரும், வண்டி விஷயங்களில் ஆபத்துகள் என்பவை ஏற்படும். எட்டுக்குடையவன் என்பது என்ன அப்படின்னா அசையா சொத்துன்னு பேர். எட்டுக்குடையவன் அசையா சொத்து, அசையா சொத்துல ஆபத்துகள் ஏற்படும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா பூர்வ புண்ணிய சொத்து, பூர்வீக சொத்து. உங்களோட அண்ணா அப்பா அம்மாலாம் இருந்தாங்க, அவங்களோட சொத்து உங்களுக்கு வருதுன்னா, அல்லது தாத்தா பாட்டி சொத்து வருதுன்னா அது ஐந்தாம் இடம். நீங்கள் சம்பாதிச்ச சொத்துன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் இந்த எட்டாம் இடம். அவன் வக்கரமாகும் போது நீங்கள் சம்பாதிக்கிற சொத்துல ஒரு பிரச்சனை வரும், ஏதேனும் ஒரு ப்ராப்ளம். அது என்னடா நான் சொத்து வாங்கும் போது மட்டும் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு யோசிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். சார் தெரிஞ்ச ஒருத்தர் இப்படி தான் லே அவுட் வாங்கினார், வண்டி இடம் வாங்கினார். அவர்கிட்ட என்ன சொன்னாங்க, ஒரு லே அவுட்டு மட்டும் காமிச்சிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்க சார், வாங்கிருங்க சார் வாங்கிட்டார். அப்புறம் போய் பார்த்தா அவர் லேண்டுக்கு ஏற்ற மாதிரி லேண்டு, ஏற்ற மாதிரி லேண்டு எரி தகன மேடை வருது. இப்படி கதவை திறந்தோடனே எரியும் அப்படியே தகன மேடை. அந்த லேண்டை என்ன பண்ணுறது தெரியாமல் எவன்கிட்ட கொடுத்து எவனுமே வாங்கலை. கடைசியாக அந்த லேண்டை சும்மா விட்டுட்டு வந்துட்டார். போடா இந்த நாட்டுக்கு போயிருச்சுன்னு நினச்சிக்கிறேன்டா போடான்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டார். ஒன்றுமே இல்லை, அந்த லே அவுட்டை பார்க்காம வாங்கினது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி இருக்கிற இடத்துல ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி கட்டியிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் வந்து ஆயிரும் வந்து நம்மளை காலி பண்ணி விட்டுருவாங்க அரசாங்கம். இந்த மாதிரிலாம் அதாவது ப்ராப்பராக பார்க்காம வாங்காதீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு இடம், ஒரு லேண்டு, ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா லேண்டு கிடைச்சாலுமே நீங்கள் என்ன பண்ணணும், அது லோனில் போகிறது நல்லது. பேங்க் வந்து ஒரு தடவைக்கு பத்து தடவை செக் பண்ணிவிட்டு உண்மையை எடுத்துருவோம். நம்மளோட பேங்க் ரொம்ப உஷார், பேங்க் டீம் வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கும்.
ஸோ ஒம்பது பத்து கூடியவர் வக்கரம், எட்டு ஒம்பது கூடியவர். எட்டுங்கிறது வறுமை, வறுமை தீரப்போகிறது. On the other hand on the other hand வறுமை என்பதும் தீரப்போகிறது. ஆன் the other hand எட்டு ஒம்பது கூடியவர் வக்கரம் என்பதால் அப்பாவோட ஹெல்த்தில் பிரச்சனைகள் வரும். சார் அப்பா ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தார் சார், படுத்த படுக்கை ஆயிட்டாரு, அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில, நெஞ்சு வலிக்குதுங்கிறாரு, உடனடியாக தயவு செய்து வந்து பாருங்கள். நிறைய பேர் நான் அமெரிக்காவில் இருக்கேன் சார், நான் ஆப்பிரிக்காவில் இருக்கேன் சார், நான் அண்டார்டிகாவில் இருக்கேன் சார், நீங்கள் எங்கே வேணால் இருங்க சார், கம்பெனியில் சண்டை போட்டு கம்பெனி வேலையை விட்டுட்டு கூட வாங்க, வேலையே வேணாம், அப்பா தான் முக்கியம். அப்பா வந்துக்கு அப்பாவுக்கு வக்கரமாகும் பொழுது அதுதான் முக்கியம். சில நேரங்களில் லக்கில் பிரச்சனை வரும். லக்கு சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன் என்பது உருவாகும். லக்கை பேஸ் பண்ணி ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன், என் நேரம் நல்லா இருந்ததுன்னா நேரம் நான் பெரிய ஆளாயிடுவேன், என் நேரம் தான் எல்லாம். இந்த அதிர்ஷ்டத்தை அடிப்படையாக கொண்டு செய்யும் தொழில்கள், புக்கிங்ஸை அடிப்படையாக வைத்து கொண்டு செய்யப்படும் தொழில்கள்லாம் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். மிதுனராசிக்காரர்கள் எட்டு ஒம்பது கோடியின் வக்கரமாகும் பொழுது வீட்டில் இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதே நேரத்திலே உங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ்ஸு, உங்களுடைய கண்டம், பயம், மரணம் போன்ற பிரச்சனைகள் அதுவும் வக்கரமாகி நிவர்த்தி ஆகிடும். ஐசியூ கூட்டு போனாங்க சார், என்ன ஆச்சுன்னு தெரில, ரொம்ப நாளாக ரொம்ப முடியாமல் உடம்பு முடியாமல் ரொம்ப நாளாக இருக்கார். இந்த வக்கரம் நடையும் போது அவர் எந்திரிச்சு நடப்பார், அவருக்குரிய பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். He will be all right and all right. காரணம் என்னன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அதுதான் கான்செப்ட். எட்டு கூடியவன் என்றால் இது மாரணம், எட்டு கூடியவன் என்றால் மரணம், எட்டு கூடியவன் என்றால் கண்டம். அது அது வந்து வக்கரமாகும் பொழுது அந்த கண்டங்கள் என்பது தீருகிறது போன்றவையெல்லாம் ஏற்படும். ஸோ மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ் ஏற்படுகிறது. அதனால் ஹாப்பியாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமடம்னா தமிழ்நாட்டில் விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரே கோயில் ஸ்ரீமடம் மட்டும்தான். தினசரி மிக பிரம்மாண்டமான யாகங்கள் எல்லாம் இந்த ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் நடக்கிறது. டெய்லி நடக்குது சார். இது வரைக்கும் எத்தனையோ நாலாயிரம் ஐயாயிரம் ஹோம் பண்ணிட்டோம். தினசரி நடக்கின்றது. வேள்வியில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லா பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். கீழே போயிட்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணி விஷ்ணுமாயாவை தேடி இனி கேரளாவே போக தேவையில்லை, நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வாங்க, சென்னை போரூருக்கு வாங்க, விஷ்ணுமாயாவை தரிசனம் பண்ணுங்க. யார் யாரோ என்னென்னமோ சொல்லலாம். வேதோத்தவமான தினசரி பூஜை பண்ற ஒரு மடம்னா அது ஸ்ரீமடம் தான். இங்க அனுகிரக மூர்த்தியாக விஷ்ணுமாயா எழுந்தருளுகிறார். உடனே பாருங்க, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.